திமுக ஆட்சி அமைத்தவுடன் உதகையில் உள்ள சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்படுவதுடன் ரோப்கார் திட்டம் கொண்டு வரப்படும். உதகை தொகுதியில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் கணேசன் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நடந்து முடிந்த தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியானது. அதில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. இதனிடையே உதகை தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆர் கணேசன் இன்று உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது அங்கிருந்த கட்சி தொண்டர்கள் அவருக்கு மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் பேசிய கணேஷ், கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அளித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியுள்ளதாகவும் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஸ்டாலின் முதல்வரானதும் அவரது வழிகாட்டுதல்படி உதகை நகரில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களும் மேம்படுத்தப்படும் என்றும் நீண்ட காலமாக உள்ள ரோப்கார் திட்டம் விரைவில் கொண்டு வரப்படும் என்று கூறினார்.
ராகுல் காந்தி, முன்னாள் மத்திய அமைச்சர் பிரபு, முன்னாள் அமைச்சர் அழகிரி, இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி.
மாவட்ட அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து வாக்காளர்களுக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே மோடி அரசானது பணத்தை அள்ளி வீசினாலும் உங்களுக்கு ஒரு இடம் இருக்கிறது என்று என்னை தேர்ந்தெடுத்த அனைவருக்கும் நன்றியை இன்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முக்கியமாக நம்ம உதயநகர மக்களுக்கும் காந்தல் பகுதி மக்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த இந்த ஆட்சியிலே நிச்சயமாக அருமை தல தளபதி அவர்கள் முதலமைச்சராகி அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் உதகை நகருக்கு சீரும் சிறப்பும் சார்ந்த வகையிலே அனைத்து வசதிகளும் அடிப்படை வசதிகளையும் தெருவுகள் தெருவிளக்குகளையும் அனைத்து கட்டமைப்புகளையும் அமைத்து சீரிய வகையிலே செயல்படுவேன் என்று கூறிக்கொள்கிறேன். இன்று நான் இந்த சுற்றுலா தலமாக விளங்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தை எனது தொகுதியிலே ஒரு உலகம் உலகம் சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்கிறது. இந்த சுற்றுலா தலத்தை மிக சீரும் சிறப்புமாக்கும் வகையிலே ரோப்கார் வசதி போன்றவற்றை நான் போன முறை கூறியது போல் அது ஒரு ஃபாரஸ்ட் அப்ஜெக்ஷன் இருக்கு, அதையும் த தகர்த்தெறிந்து செய்ய வேண்டிய வேலைகளை நான் செய்து தருகிறேன். மற்றபடி மல்டி ஸ்பெஷாலிட்டி என்று கூறிக்கூடிய பாத்ரூம் வசதி, டாய்லெட் வசதி போன்றவற்றையும் இன்னும் தேவையான அந்த சுற்றுலா உலகம் தரம் வாய்ந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து தங்கும் வகையிலே ஒரு சிறந்த அடிப்படை வசதிகளை செய்து தருவேன் என்று கூறிக்கொள்கிறேன்.